அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். சீமான் அண்ணன் ஒரு 1000 உருட்டுக்கள் உருட்டியிருக்கார் இல்லையா? அதுல ஒரு உருட்டு என்னன்னா, சர்க்காரியா கமிஷனிடம் சர்க்கரையை காணும் என்று சொன்னார், கோணியை கரையான் தின்றதுன்னு சொல்லிட்டு கலைஞர் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சார். நமக்கு இதுல மிகப்பெரிய தவறான ஒரு குற்றச்சாட்டுன்றது ரொம்ப தெளிவாக தெரிந்துவிட்டு அமைதியாக இருப்பதற்கு நமக்கு முடியல. இப்போ ஒரு கதையை ஒன்று விட்டுருக்காரு. சிந்திய அரிசி இருக்குல்ல, சிந்திய அரிசி, சிந்தின அரிசி மட்டும் 1900 கோடி அப்படின்னு கையை தட்டி கத்தி கலேபரம் பண்ணி ஒரு கதையை ஒன்று விட்டுருக்காரு. அண்ணா சைமன் அண்ணே, நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி மட்டும் நோண்டு நோண்டு நோண்டிக்கிட்டு இருக்கீங்கல்ல, மூக்க நோண்டுற மாதிரி தமிழ்நாட்டையும் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. இந்திய அளவில் அரிசி சிந்தியதுன்ற ஒரு கணக்கை கொடுத்ததே ஒரு பத்திரிகை செய்தி, அவ்வளோதான். ஒரு தனியார் நிறுவனம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆய்வு, ஒரு அமைப்பு எடுத்திருக்கக்கூடிய ஒரு சர்வே. அந்த சர்வே அடிப்படை என்னன்னா, அரிசி மத்திய அரசிடமிருந்து தமிழகத்திற்கு எவ்வளவு வந்து சேர்ந்தது, அது மக்களிடம் எவ்வளவு போய் சேர்ந்திருக்கு, அவ்வளவுதான். மத்திய அரசிடமிருந்து தமிழக அரசுக்கு வந்தது, தமிழக அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு போனது. இது போன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் எடுத்திருக்காங்க. இந்த அனைத்து மாநிலங்களிலும் சர்வே எடுத்ததுல திருட்டு பசங்க 1ஆம் நம்பர் பசங்க யாருன்னா, நம்ம சைமன் அண்ணனோட முதலாளி இருக்கார் இல்லையா, அதாங்க இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் 3 முறை ஆட்சி செய்து குஜராத் போன்று இந்தியாவை உருவாக்கும்னு சொல்லிட்டு பட்டினி சாவு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கார் இல்லையா, அந்த குஜராத் மாநிலம் 3வது இடத்துல இருக்கு. 43% அரிசி சிந்தி இருக்கான். அங்க போய் அரிசி சிந்தின கதையை இப்படி தட்டி தட்டி பேசுங்க சைமன் அண்ணன். முதல்ல அங்க போங்கண்ணே, எதுக்குன்னு உங்க மானங்கட்ட பொழப்பு. இங்க 6வது இடத்துல இருக்கிறது மகாராஷ்டிரா, 7வது இடத்துல இருக்கிறது யூபி. இது வந்து அந்த தனியார் அமைப்பு நடத்தின அந்த சர்வேயின் அடிப்படையில். இது அரசு செய்தி இல்லை, பத்திரிகை செய்தி. இந்த வாட்ஸ்அப்பில் வர்றதை வாந்தி எடுக்கிற கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம், முட்டாள் கூட்டம். அதை அப்படியே செய்றீங்களே, ஏன்னா என்னென்னாச்சு உங்களுக்கு? உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு முதிர்ச்சி வரணும், அரசியல் தெளிவு வரணும். ஒன்றுமே வரப்போறதில்லை, கடைசி வரைக்கும் கைப்புள்ள மாதிரி கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியது. இது ஒரு பொழப்பான இது. இது எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஏற்றி இறக்கும் போது சிந்திச்சிருந்தீங்களே, இது உண்மையான நீங்கள் சொல்றது ஏதாவது உண்மை இருக்கா? எஃப்சிஐலேருந்து வருது, வர்றது இங்கே தமிழ்நாட்டுக்கு வருது, இங்கேருந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துன்றீங்க. ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கும், அந்த தவறு மாற்றிக்கொள்வோம். 15% நடந்திருக்குன்றாங்க. இது இந்தியா முழுவதும் நடந்ததில் கிட்டத்தட்ட குஜராத்தில் 43%ன்றாங்க, யூபியில் அதை விட அதிகம், கிட்டத்தட்ட 16,000 கோடிக்கு சிந்தியிருக்கான். குஜராத்தில் 4,500 கோடிக்கு சிந்தியிருக்கான். உங்கள் பாஷையில் சொன்னோன்னா மகாராஷ்டிராவில் 7,300 கோடிக்கு சிந்தியிருக்கான். அப்போ தமிழ்நாடு ரொம்ப கம்மிண்ணே. தமிழ்நாடு பல இந்திய மாநிலங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுப்பதற்கு, அதாவது வேலை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குது. இங்கே இருந்துட்டு உங்கள் நொண்ணனை சாட்டியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. 1972 எம்ஜிஆர் அவர்கள் போய் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
கோணியை காணோம், சர்க்கரை காணோம் தான் அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுக்கு கோணியை காணோம், கோணியை கரையாந்துன்றதுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்ற மாதிரி அந்த சர்க்காரியா கமிஷன்ல இல்லவே இல்லை. இல்லாத உருட்டுக்களை நீங்கள் சொல்லக்கூடிய பல ஆயிரம் பொய்கள்ல இதுவும் ஒரு பொய். 1972ல கொடுத்த புகாருக்கு 1976ல தான் அதை சர்க்காரியா கமிஷனே வைக்கிறாங்க. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு 50 வருடங்கள் ஆன பிறகு சாசான்னு வந்த உடனே அண்ணனுக்கு சும்மா இருக்க பிடிக்காம சும்மா எதையாவது ஊதிக்கிட்டு அலைய வேண்டியதுன்னு கதையை விட்டுக்கிட்டு அலைகிறாரு. இது கொஞ்சம் ரொம்ப கேவலமாக இருக்குண்ணே. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கடைசி 10 இடம் இருக்கு இல்லையா, நீங்கள் சொல்லுவீங்களே அந்த மாதிரி கடைசி 10 இடத்துல பாஜக, அதாவது உங்கள் முதலாளி ஆளாத மாநிலங்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். புரியுதா? இந்தியா கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் கடைசி 10 இடங்கள்ல இருக்குன்னு. இதெல்லாம் நினைச்சு என்னென்ன பண்ண போறீங்க? பாவம், உங்களை நினைச்சா பரிதாபமா இருக்கு. வாட்ஸ்அப்ல வர்றதை வாந்தி எடுத்து ஒரு கட்சி நடத்துறாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அண்ணனின் 1000 உருட்டுக்களில் இதுவும் ஒன்று. அண்ணன் கொஞ்சம் திருந்தணும்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தம்பிகள். ஏன்னா உங்களோட பேச்சு நல்லா இருக்கு, பேச்சு உண்மையிலே நல்லா இருக்கு. செய்ய முடியாத ஒரு விஷயத்த இப்போ குழந்தைகிட்ட அங்கே பாரு நிலா, அந்த நிலாக்கு கூட்டு போகிறேன் சாப்பிட்ருவியா அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை சாப்பிட்றோம். அது மாதிரி இன்னைக்கும் உங்கள் தம்பிகளை முட்டாளாவே வச்சிருக்கீங்களே. இந்த ஒரு திறமை உலக அரசியல் தலைவர்களில் எங்கள் அண்ணன் சீமான் அண்ணனிடம் மட்டுமே உண்டு என்பதை ஆணைத்தரமாக சொல்றேன். ஏன்னா சீமான் அண்ணனுக்கு இருக்க திறமை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் தலைவர்களுக்கும் கிடையாது. ஏனென்று சொன்னால் தன் கட்சியில் இருப்பவர்களை தனக்கு காலடிக்கு கீழே வைத்திருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனம் யாரிடமும் இருக்காது. சைமன் அண்ணன் புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்று நினைத்தால் தவறு. அது அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய தம்பிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களிடம் மாட்டி சிக்கி சின்ன பின்னமாகி விடுவீர்கள். இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. திருநெல்வேலியிலேருந்து ஆரம்பித்து பல மாநிலங்களில் பல மாவட்டங்களில், ஐயோ சைமன் அண்ணன் கட்சி இந்தியா முழுவதும் இருப்பது போன்றே பேசிட்டேன். பல மாவட்டங்களில் அந்த கட்சி அடிப்படை தொண்டர்களே இல்லாத ஒரு கட்சியாக மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஏன்னா ஒரு தொகுதியை 38ஆ பிரிக்கணுமா, ஏதாவது ஒன்று போட்டு வந்து வளர வேண்டியது. சரி அண்ணா போங்கண்ணே, உங்கள் கதைகள் பல நீண்டு கொண்டே இருக்கும். பாவம் ஈழத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய அண்ணன் சைமன் அண்ணன் அவர்களின் வாழ்வியல், அரசியல் வாழ்வியல் விரைவில் முடிவுக்கு வரும் என்று நினைக்கிறோம். நன்றி அருமை உறவுகளே. தம்பிகள் விரைவில் திருந்தி விடுவார்கள் என்றும் நினைக்கிறோம். நன்றி. பல தம்பிகள் திருந்தி இருக்கிறார்கள் என்பது வரலாற்று பூர்வமான உண்மை. வரலாறுன்ற அளவுக்குலாம் போவேனா. சைமன் அண்ணன் அவர்களுடைய தவறுகளை உணர்ந்து திருந்திய தம்பிகள் கூட்டம் ஏராளம். அதில் பல தம்பிகள் இன்னும் வருவார்கள் என்ற எதிர்பார்ப்புடன் இந்த பதிவு. நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.